பாக்கியலட்சுமி serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஈஸ்வரி இவ்வளோ நேரம் ஆகி இவங்க மூணு பேரும் வரல. இவங்க மூணு பேரும் எங்கே போயிருக்காங்க, என்ன பண்ணுறாங்கன்றது நமக்கு தெரியல. ஏதாவது வந்து கிரிமினல் வேலை ஏதாவது செய்வாங்களான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது கோபின்னு சொல்கிறாங்க. அம்மா, என்னுடைய ரெண்டு பசங்களை மட்டும் நீங்கள் நம்புங்கம்மா. ஏன்னா அவங்க வந்து அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதை வேத வாக்கா அவங்க செய்வாங்க. ஆனால் எனக்கு என்னவோ பாக்கியம் மேலே ரொம்ப ரொம்பவே சந்தேகமாக இருக்குது. அவள் ஏதாவது ஒரு இன்சிடென்ட் பண்ணுவாளோன்னு தோணுதுமா. எப்படியாவது செழியனுக்கு நல்லபடியாக ஒரு கல்யாணம் பண்ணி வச்சு அவனோட லைஃப்பை செட்டில் ஆக்கலான்னு முடிவு பண்ணா இவ இப்படி ஒரு வேலை பண்ணி வச்சிருக்கா. என்னதான் எனக்கு ஒன்றுமே புரியலன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே வருத்தத்துலையும் இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியலையேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்தில் வந்து இருக்கும்போது செழியன் அதே மாதிரி எழில் பாக்கியா மூணு பேரும் வராங்க. உடனே ஏ பாக்கியா நில்லு, போயிட்டு வர ரெஸ்டாரண்ட்டுக்கு சின்னதாக ஒரு அரேஞ்ச்மெண்ட் வேலைன்னு சொன்னேன், இவ்வளோ நேரம் ஆகிட்டும் வரல. நீங்கள் என்ன தான் நினச்சிட்டு பண்ணிட்டு இருக்கீங்க சொல்லுங்கள். நாங்கள்லாம் இங்கே உயிரோட இருக்கோமா இல்லையா, எதுக்காக இப்படியெல்லாம் மாறி மாறி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவமாக கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு எந்த பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் பாக்கியா ஒரு பக்கம் திணறிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.